அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தால்ச்சா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டாக, சுவையாக, மணமாக நெய் சோறு, தால்ச்சோறு, பிரியாணி, இது புலாவ், இதுக்கெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். துவரம் பருப்பில் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது கூடவே மஞ்சள் தூள், பட்டை, கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேவையான தண்ணி விட்டு 4 விசில் விடுற அளவுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவு மாதிரி ஆயிடக்கூடாது, கரெக்டான பதத்தில் வேக வச்சுக்கோங்க. இப்போ வாங்க தால்ச்சா எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக சோம்பு போடுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். தால்ச்சா கல்யாண தால்ச்சா மாதிரி மணக்கும் நல்லா. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை பச்சையாக இருந்தாக்கா நீங்கள் கசக்கி விட்டு போடுங்க, அப்படியே கொத்தோடு போடலாம் கருவேப்பிலை. இப்போ நான் வந்து கொழுப்பு இருக்குது என்கிட்ட, மட்டன் கொழுப்பு, அதையும் சேர்த்துக்கிறேன். தால்ச்சாக்கு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எலும்பு துண்டு கறி இருந்துச்சுனாக்கா அது பருப்போடு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அப்புறம் இதில் தாளிச்சிக்கலாம். இப்போ நான் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தயிர் கண்டிப்பாக விடுங்க. இந்த ஸ்டேஜில் தயிர் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். வாழைக்காய் இருந்தால் வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு வேக வச்சோம்ல, அதில் தண்ணி இருக்கும், அதை லேசாக வடிகட்டிட்டு இப்போ கொத்தமல்லி இலை தூவி உப்பு சேர்த்து அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு காய்கறியை நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி வேகிற வரலையும் மூடி போடுங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா மசிஞ்சு வேகட்டும். இப்போ பருப்பை நான் வந்து மசிச்சு விட்டு வச்சுருக்கிறேன். காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க புதுசாக பார்த்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பருப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். மாங்காவையும் போட்டுக்குவோம். போட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டுருங்க. மாங்காய் வெந்ததுக்கப்புறம் தால்ச்சா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லியில் தூவி இறக்கி வச்சுருங்க. மேலே கருவேப்பிலையை கசக்கி போட்டுட்டு மூடி விட்ருங்க. அவ்வளோதான், மணமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.